ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டாணி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, முந்திரியெல்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு பொரிச்சிடலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பட்டாணி குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க எண்ணெயிலேயே. நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை பட்டாணி போட்டு வதக்கிக்கலாங்க. பட்டாணி ஊற வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா இது பச்சை பட்டாணிங்க. அதுக்கப்புறமா மல்லித்தழை, புதினா தழை எல்லாம் போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கிச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாங்க. உப்பு போட்டு வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய், முந்திரி, சோம்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்தாச்சு. குக்கர் மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுறலாங்க. குருமா ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து தோசை ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி தோசைக்கு தான் வந்து நான் பட்டாணி குருமா செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை வெந்துருச்சு. திருப்பி போட்டு எடுத்துட்டு குருமா ஊற்றி டேஸ்ட் பார்த்துடலாங்க. இப்போ பட்டாணி குருமா ரெடி. வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.